Vendhar T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மருத்துவம் வந்து காக்கை வலிப்பு. காக்கை வலிப்பு நோய் வந்து எந்த வயசில் இருந்து இந்த நோய் வந்து வரும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு பத்து வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு வரை வந்து பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி அதிகமாக வந்து வரும். ஏன்டா இது வந்து சிறு வயதுலேருந்து இளமை பருவம் வரைய அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த வயசில் வந்து பிள்ளைங்க எல்லாருமே வந்து சரியாக சாப்பிட மாட்டாங்க. அப்படியே சாப்பிட்டாலும் உடம்புல வந்து அதிக ரத்தம் வந்து சீராக இருக்காது. ரத்தத்தோட அளவு வந்து குறைஞ்சிருக்கும். நரம்புகள் வந்து பலவின்மையாக இருக்கிற மாதிரி உணவுகள் கொடுத்தாங்கன்னா இந்த பிரச்சனைகள் வந்து வராது. நரம்பு பலப்படுற மாதிரி கொடுக்காம உணவுகள் வந்து குளிர்ச்சியானதாகவும் குளிர்பானங்கள் மாதிரியும் அதிகம் வந்து கொடுத்துட்டே வந்தாங்கன்னா உணவு செரிமானம் இருக்காது. சரியாக செரிமானம் இல்லாதனால வந்து சிறுநீர் பிரச்சனையும் மலக்கட்டு பிரச்சனையாகும். நரம்புகள் வந்து சரியாக வலுவிழந்து போயிருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களுக்கு குளிர்ச்சியும் சரி வெப்பமும் சரி அந்த உடம்பு ஏ தாங்கக்கூடிய சக்தின்றது குறைந்த அளவில் தான் இருக்கும். அப்படி இருக்கவங்களுக்கு வந்து நாம் வந்து உணவுகள் பார்த்தோன்னா வந்து கொஞ்சம் சூடானதாக தான் வந்து கொடுக்கணும். நீராகாரமாக இருந்தாலும் சரி உணவாக இருந்தாலும் சரி சீக்கிரம் செரிக்கிறது மாதிரி அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். மாமிசம் அந்த மாதிரிலாம் வந்து அதிகம் அவங்களுக்கு தவிர்த்துறது நல்லது. ஏன்னா வந்து அது வந்து உணவுகளை காய்கறி மற்ற சாப்பாடு எல்லாமே வந்து செரிக்கிறதுக்கே நேரம் வந்து அதிகமாக வந்து எடுக்கும். ஏன்னா வந்து நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிருக்கனால இந்த பிரச்சனை இருக்கும். அதோட மாமிசம் எடுத்தாங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும். அப்படி வந்து ஜீரணம் ஆகாதனால ஒவ்வாமை ஆகும், வாந்தி எடுப்பாங்க. அதே போல் வந்து தலை சுத்தல் இதெல்லாம் வந்து இருக்க செய்யும். அந்த காக்கை வலிப்பு நோய் வர்றவங்களுக்கு முன் அறிகுறி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா வாமிட் வர்ற மாதிரி இருக்குது அப்படின்வாங்க. உமிழ்நீர் வந்து ஆரம்பத்தில் சுரக்க ஆரம்பிக்கும், அதிகமாக சுரக்க ஆரம்பிக்கும். நம்ம வந்து பேசுகிறது வந்து பேச முடியாது. பேசாமல் வந்து அப்படியே வந்து ஏதோ ஒரு சிந்தனையில் இருக்க மாதிரி இருப்பாங்க. உட்காந்துட்டு இருக்கலே வந்து என்ன ஆகுனா கை கால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நடுக்கம். அதோட வந்து தலை சுத்தல் ஏற்படும். தலை சுத்தல் ஏற்பட்டதும் அப்படியே அந்த நரம்புகள் எல்லாமே வந்து வலுவிழந்து இருக்கனால சீக்கிரமாக வந்து அவங்களுக்கு வந்து உணர்வுகள் வந்து அதிகமாக ஆகும். அதாவது நடுக்கத்தன்மை வந்து அதிகமானதும் உடனே வந்து அவங்களுக்கு என்ன செய்கிறாங்கன்னு தெரியாது. வாயெல்லாம் வந்து நுரத்தள்ள ஆரம்பிச்சிடும். கை காலெல்லாம் வந்து நரம்புகள் இழுத்து பிடிக்கல வந்து அவங்க படுத்த படுக்க ஆயிடுவாங்க. அவங்களுக்கு என்ன நிலமையில இருக்கோன்னு கூட வந்து தெரியாது. இது வந்து ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சென்சேஷனில் இருக்கும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து நம்ம பார்த்தோன்னா அவங்க வந்து இயல்பான நிலைக்கு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு உடம்புல என்ன ஆச்சு அப்படின்றது சொல்ல தெரியாது. ஆனால் ஏதோ நடந்திருக்கு, நம்ம நினைவில் வந்து இல்லாமல் இருந்திருக்கும்.
முடியாமல் இருக்கிற நேரம் சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, குப்பை மேனி, சின்ன வெங்காயம், இதை மஞ்சள் இதெல்லாம் சேர்த்து அவங்களுக்கு வந்து கையிலே கசக்கி அந்த வாசனை வந்து நுகர்றது மாதிரி மூக்கு பக்கத்தில் கொண்டு போய் வைப்பாங்க ஒரு சிலர். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அது வராமல் தடுக்கணும்னு இரும்பு பொருள் எதையாவது வந்து கையில் கொடுப்பாங்க. சிலர் வந்து வாயில் வைப்பாங்க. அப்படி வந்து வாயில் வைக்க வைக்கக்கூடாது. ஏன்னா ஒரு சிலர் வந்து இரும்பை கடிப்பாங்க அப்படின்ட்டு நினச்சிட்டு அவங்க வந்து செய்வாங்க. அது வந்து தவறுதலாக என்ன ஆகும்னா, அவங்க வந்து ஏற்கனவே வந்து நரம்புகள் வந்து உணர்வு இழந்து இருக்கும். அது சுயநினைவில் வந்து என்ன செய்கிறாங்கன்னே தெரியாத மோக்க சிலர் வந்து நாக்கையே வந்து வெளியே இழு வெளியே வந்து ரொம்ப நீட்ட ஆரம்பிச்சிருவாங்க. சிலர் வந்து நாக்கையும் கடிச்சிருவாங்க. நாக்கு கடிச்சு அந்த மாதிரி வந்து ரொம்ப காயங்கள் ஆகுது அப்படின்னா அது ஒரு சிலருக்கு தான் ஆகும், எல்லாருக்கும் அந்த மாதிரி ஆகாது. அப்படி வந்து செய்கிறாங்க அப்படின்னா சின்ன விறகு ஏதாவது குச்சி வச்சு லைட்டாக நம்ம வந்து உள்ளே வச்சதும் நாக்கை உள்ளே தள்ளி விட்டு நம்ம கைப்படக்கூடாது. கைப்படாமல் கம்புட்டே வந்து உள்ளே தள்ளி விட்டு அப்படியே வந்து எடுத்துட்டோன்னா அவங்க வந்து நாக்குக்கும் பாதிப்பு வராது. அதே போல் வந்து பல் எல்லாமே வந்து இயல்பாக இருக்கும். அவங்களுக்கு வந்து எளிமையான முறையில் இப்போ மருத்துவம் வந்து நம்ம பார்க்கலாம். வால் மிளகு. வால் மிளகுன்றது வந்து கரெக்டாக பார்த்தோன்னா மிளகுக்கு அடியில் வந்து சிறு சிறு வால் பகுதிகள் மாதிரி இருக்கும். இதோட தன்மை என்னென்னா வந்து விஷத்தன்மையை வந்து நீக்கக்கூடியது. அதே போல் வந்து மலக்கட்டு பிரச்சனை எல்லாத்தையும் சரி செய்யும். நரம்புகள் வந்து வலுவிழந்து இருக்கிறத வலுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. ஏன் அப்படின்னா இது வந்து வெப்பத்தை அதிகமாக வந்து தூண்டக்கூடிய தன்மை இருக்குது, கார்ப்புத்தன்மை இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து உடனே வந்து இயற்கையாகவே வந்து அதோட செயலை வந்து தூண்டக்கூடிய தன்மை இருக்குது. அதனால் வந்து வால்மிளகு வந்து நாம் கூட்டு மருந்தாக எடுத்துக்கிறோம். மலைத்தேன். மலைத்தேனில் வந்து அதிக மகரந்த தன்மை இருக்குது. அதோட வந்து உள் உறுப்புகள் எல்லாத்தையும் வந்து சரி செய்யக்கூடியது. உடம்பை வந்து நீண்ட நாள் வந்து ஆயுள் அதிகரிக்க செய்யும் அப்படின்றனால மலைத்தேன் வந்து நம்ம கூட்டு பொருளாக சேர்த்துக்கிறோம். இது வந்து நாட்டு மாட்டு கோமியம். இந்த கோமியத்தில் வந்து என்னென்னா அதிகமான தங்கச்சத்து இருக்குது அப்படின்வாங்க. இதை வந்து அர்க்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நம்ம வந்து பச்சையாக வந்து இயற்கையாகவே வந்து டைரெக்டாக எடுக்கிறனால இதில் உள்ள நல்ல தன்மைகள் எல்லாமே வந்து நமக்கு வந்து அப்படியே வந்து உடனே உடனுக்கு உடனே வந்து கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இது வந்து உள் உறுப்புகளில் வந்து நம்ம வந்து உள்ளுக்கு வந்து குடிக்கையிலையும் சரி, கூட்டு மருந்தாக எடுக்கையிலையும் சரி, நரம்புகள் வந்து நல்லா வலுவடையக்கூடிய தன்மை இருக்கறனால நாம் வந்து இதை கூட்டு மருந்தாக வந்து எடுத்துக்கிறோம். இது வந்து வேலிப்பருத்தி. வேலிப்பருத்தி இலை வந்து இலை, பூ, காய் எல்லாமே சரி வலியை வந்து நீக்கக்கூடியது. வலி நிவாரணி அப்படின்னு சொல்லுவோம். இந்த வலிப்புத்தன்மை வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து என்னென்னா இந்த இலை எல்லாத்தையும் வந்து கையிலே கசக்கிட்டு அவங்களுக்கு மேல்புறமாக தேய்ச்சி விட்டா போதுமானது. லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா வந்து அந்த நரம்புகள் வந்து உடனே வந்து கொஞ்சம் வெப்பத்தன்மை ஆக ஆரம்பிக்கும். உள் உறுப்புகள் அந்த நரம்புகள் பலவின்மை இருக்குது வந்து சீக்கிரமாக சரியாகும். அப்போதைக்கு ஃபஸ்ட் எய்டு மாதிரி இருக்கும். உடனுக்கு உடனே வந்து நம்ம செஞ்சோன்னா இதை வந்து தொடர்ச்சியாக வந்து குறிப்பிட்ட அளவு சொல்லுவாங்க. அந்த அளவுப்படி வந்து அவங்க உள்ளுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா அந்த தன்மைகளும் சரி, உள் உறுப்புகளும் வந்து வலுவடையும், நரம்புகள் வலுவடையும், அந்த நோயும் வந்து சீக்கிரமாக வந்து தீரக்கூடிய தன்மையும் இருக்குது. இதோட செய்முறை வந்து அம்மா வந்து செஞ்சு காமிப்பாங்க.
வலிப்பு நோய். வலிப்பு அப்படின்றது யாருக்கெல்லாம் வருது அப்படின்னாக்கா, அது நூற்றுல ஒருத்தர், ஆயிரத்தில் ஒருத்தர் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் வந்து இந்த வலிப்பு நோயினே வரும். வலிப்பு நோய் வர்றதுக்கு காரணம் பிறவியிலேயே வந்து அவங்க பிறந்த குழந்தையிலேயே வந்து சத்து பற்றாக்குறை, நரம்புகள் வந்து குறை மாதத்தில் பிறந்திருப்பாங்க. அதாவது ஏழு மாதத்தில் எட்டு மாதத்துல எல்லாம் குழந்தை பெற்றுருவாங்க. அப்போ அந்த குழந்தைங்களுக்கு நரம்பு வளர்ச்சி அடையாமல் இருக்கும். இது ஏன் அந்த மாதிரி குறைமாத்த பிரசவம் ஆகுறாங்க அப்படின்னாக்கா, அவங்களுக்கு வந்து சத்து பற்றாக்குறை, தாய்க்கேவும் வந்து சத்து பற்றாக்குறை. அதாவது கர்ப்பமாக இருக்கிற காலத்தில் அவங்க நல்ல உணவுகள் வந்து சாப்பிட்றதில்ல, அதிக வேலைப்பளு, அதிக ரத்தப்போக்கு போன பிறகு கருத்தரிச்சிருப்பாங்க, அல்லது வெள்ளைப்பாடு அதிகம் போயிருச்சுனாக்கா அதுக்கப்புறம் கருத்தரிச்சிருப்பாங்க. அப்போவும் அவங்க உடம்புக்கு தேவையான சத்துக்கள் உள்ள உணவுகள் எல்லாம் ஆகாரங்கள் எடுத்துக்கிறாமல் இருந்து கர்ப்ப காலத்தில் அவங்க இருந்திருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு சில பேருக்கு வந்து எட்டு மாதத்துலேயே குழந்த பிறந்துடும். அந்த மாதிரி முழு வளர்ச்சி அடையாமல் குழந்தைங்க பிறந்துருச்சுனாக்கா அவங்களுக்கும் அந்த சத்து குறைபாடு, நரம்பு தளர்ச்சி, நரம்பு எலும்பு எல்லாம் வளர்ச்சி அடையாமல் இருந்துச்சுனாக்கா அந்த நரம்புகள் வந்து வலுவடையாமல் இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு வந்து அந்த நடுக்கம் வந்து வலிப்பு நோயின்றதே வருது. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு வயசுக்கு மேலே வரும். பிறந்த குழந்தையிலேருந்தே ஒரு சிலருக்கு வந்துக்கிட்டு இருக்கும். என்ன உணவு கொடுத்தாங்கனாலும் அவங்களுக்கு வந்து சரி பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து ஆகாரங்கள் வந்து சாப்பிட்டுட்டு அந்த மருந்துகள்லாம் நம்ம இங்கிலீஷ் மாத்திரைனா மயக்க நிலையிலேயே வச்சுருக்கோம். அதனால உடம்பு தான் குண்டாயிக்கிட்டே போய்கிட்டு இருக்குமே தவிர, நம்ம இந்த மாதிரி சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் சாப்பிட்டாங்கனாக்கா முற்றிலுமே வந்து அதிகமாக வர்றதை கட்டுப்படுத்தலாம். ஒரு அளவுக்கு வந்து அவங்க உணவுகள் வந்து செரிக்கிற உணவுகளை சாப்பிட்டுட்டு இந்த மருந்துகள் வந்து சொல்கிறபடி நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கனாக்கா முழுதுமாகவே வந்து அந்த வலிப்பு நோய், காக்கா வலிப்புன்னு சொல்லுவாங்க, அந்த இரும்பை கடிக்கிறதோ எவ்வளோ நேரத்தில் வருது அப்படின்றத கூட இருக்கிறவங்க பார்த்து சொல்லணும். அதே மாதிரி உணவுகளில் அவங்களுக்கு பார்த்து பார்த்து கொடுக்கணும். அதிக சூடும் கொடுக்க முடியாது, அதிக குளிர்ச்சியும் எடுத்துக்கிற முடியாது. அவங்க போடுற உடையிலேருந்து படுக்கிற இடத்துலேருந்து சாப்பிட்ற உணவு, தண்ணி எல்லாமே பார்த்து பார்த்து சாப்பிடணும். அப்படி கொடுத்தாங்கனாக்கா மருந்தும் உணவும் எடுத்துக்கிறப்போ அவங்களுக்கு அந்த வலிப்பு நோயை வந்து முழுதுமாக குணமடைய வச்சிடலாம். அதுக்கப்புறம் அவங்க உணவில் வந்து கண்ட்ரோலாக இருக்கணும்.
வலிப்பு வருது அப்படின்னாக்கா முத நாள் அவங்க என்ன சாப்பிட்றாங்க, ஒரு வயசுக்கு மேலேன்னும் போது என்ன அவங்க முத நாள் சாப்பிட்டாங்க, அல்லது ரெண்டு மூணு நாளைக்கு முத என்ன உணவு சாப்பிட்டாங்க, எதனால அந்த வலிப்பு வருது அப்படின்றத கூட இருக்கிறவங்க பார்த்து அந்த உணவுகளை தவிர்த்துட்டு நீங்கள் மருந்து சாப்பிட்டு கொடுத்தீங்கனாக்கா சீக்கிரமாக அந்த வலிப்பு நோயை குணப்படுத்தலாம். வலிப்பு நோய் வர்றதை முழுதுமாக குணமடைகிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். மிளகு, கருப்பு தங்கம் அப்படின்னு சொல்கிற இந்த மிளகு வந்து நம்ம உடம்புக்கு எப்போவுமே ஒரே சீதோஷ்ண நிலையை வச்சுருக்கும். உள்ளுறுப்புகளை நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய தன்மை, நல்ல பசி, அதே நேரத்தில் கழிவுகளை வெளியேற்றக்கூடிய தன்மை எல்லாமே வந்து இந்த மிளகுக்கு இருக்குது. பத்து மிளகு இருந்தாக்கா பகைவன் வீட்டுக்கும் போகலாம் அப்படின்ற ஒரு பழமொழியை நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்கிறாங்க. இதை தினமும் நம்ம பயன்படுத்துகிறப்போ ஒரு அஞ்சு மிளகு எடுத்துக்கிட்டால் போதுமானது. இந்த மிளகை வந்து முதல்ல அரைச்சி எடுத்துடலாம். அதிகமாகலாம் வந்து மிளகு எடுத்துக்கிற வேண்டாம். அஞ்சே அஞ்சு மிளகு சிட்டிகை அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு சிட்டிகை தான் இருக்கும். வேலிப்பருத்தி ரத்தோட்டங்களை வந்து ஒரே சீராக்கக்கூடியது, நரம்புகளை வலுப்படுத்தக்கூடியது, அந்த வலிப்பு நோயின்றே வந்து வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மை, ஒரே சீதோஷ்ண நிலையை வச்சுக்கிறோம். அதே நேரத்தில் ரத்தோட்டமும் வந்து நல்லா ஒரே சீராக இருக்கும். உடம்புல அதிக குளிர்ச்சி ஆகக்கூடாது, அதிக சூடு ஆகக்கூடாது. ஒரே சீதோஷ்ண நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு, நரம்பை வலுப்படுத்துறதுக்கு இந்த வேலிப்பருத்தி உத்தாமணி அப்படின்னு சொல்லுவாங்க. தென்னாட்டில் இந்த நாகப்பட்டினம் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதை உத்தாமணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஊருக்கு ஒரு பேராக இதை வந்து வச்சுக்கிருவாங்க. ஆனால் மூலிகை பார்த்தோம்னாக்கா ஒரே வேலையை தான் செய்யும், ஒரே மூலிகையாக தான் இருக்கும். இந்த வேலிப்பருத்தி இலை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து பால் வரக்கூடியது. இந்த இதில் வந்து நல்லா மேலே மொசு மொசுன்னு ரேசாக சாம்பல் கலருக்கு இருக்கும். இதனுடைய காய் வந்து ரெட்டை ரெட்டையாக இருக்கும், நல்லா கொம்பு மாதிரி. இந்த இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நம்ம அரைச்சி எடுக்கிறதுனால கொஞ்சம் நிறையவேவும் நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ இது கூட தேன் நல்லா தாராளமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கிறணும். மிளகு, வேலிப்பருத்தி இலை ஒரு ரெண்டு இலை அந்த அளவுக்கு இருந்தால் போதும். கால் ஸ்பூனு வேலிப்பருத்தி இலை சாறு, அதை நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துருக்குறோம். தேன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இதை வெறும் வயிற்றுல தினமும் வந்து காலையில் குடிச்சிக்கிட்டு இருக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மேலே வந்து தேன் நிறையவே நீங்கள் கசக்குது, கசப்பு தன்மை தான் இருக்கும் இந்த வேலிப்பருத்தியினுடைய சாறு. அதனால தேன் நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா சேர்த்து உங்களுக்கு சேர்த்தே சாப்பிட்டுக்கிறலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு. ஆனால் கரெக்டாக நீங்கள் சாப்பிட்டுட்டே வரணும் தினமும். நீங்கள் காலையில் சாப்பிட்றீங்கனாக்கா காலையில் சாப்பிட்டுட்டே வாங்க. இல்லை இரவில் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்க போயிட்டீங்கனாக்கா நல்லா வேலை செய்யும். அதே நேரத்தில் எளிதில் செரிக்கிற உணவுகளை சாப்பிடணும். இது தொண்ணூறு நாட்கள் சாப்பிடணும். தொண்ணூறு நாட்கள் தினமும் நீங்கள் சாப்பிட்டுட்டே வந்தீங்கனாக்கா உங்களுக்கு அந்த வலிப்பு நோயின்றதே வந்து இருக்காது. நாட்டு மாட்டு கோமியம் காலையில் ஒரு ஐம்பது மில்லி இல்லாட்டினா இருபது மில்லி அளவுக்காவது நீங்கள் தினமும் குடிச்சுக்கிட்டே வாங்க. நரம்பு வலுப்படுத்தும், உள்ளுக்குள்ளே இருக்க கசடுகள் வெளியேறணும், மூளை சுறுசுறுப்பாக வச்சுக்கிறோம், உடம்ப வந்து நல்ல ஒரே சீதோஷ்ண நிலையாக இருக்கும். தேவையில்லாத கழிவுகள், கசடுகள், அந்த நீர்ச்சத்து, கொழுப்பு சத்து, அந்த மாதிரி ரொம்ப வறண்டு போயிருக்கிறது அந்த தன்மை, நச்சுக்கிருமிகள் எதுவும் இருந்துச்சுனாலும் அதெல்லாம் வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து இந்த நாட்டு மாட்டு கோமியத்துக்கு இருக்குது. அதனால் கோமியம் காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிங்கனாக்கா குடிச்சிட்டு இந்த மருந்தை வந்து நீங்கள் இரவு நேரத்தில் சாப்பிட்டுட்டீங்கனாக்கா, நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் குழந்தைங்களா இருந்தாக்கா இதில் கொஞ்சமாக கொடுத்தா போதும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கொடுத்தா போதும். கொடுத்தீங்கனாக்கா உணவு வந்து கஞ்சி சாதம், சாம்பார் சாதம் அந்த மாதிரி அவங்களுக்கு அறவே வந்து கடின உணவுகள் கொடுக்கவே வேண்டாம். புளிச்ச உணவுகளோ மாமிச உணவுகளோ அவங்களுக்கு கொடுக்கவே வேண்டாம். தினமும் காலையில் கோமியம் குடிக்கணும். சாயந்தர நேரத்தில் இந்த மருந்தை தொண்ணூறு நாட்கள் சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டுட்டு வந்தாங்கனாக்கா அவங்களுக்கு ஒரு ஒரு நாளும் வந்து அந்த வலிப்பு வர்றது, அடிக்கடி வர்றது, அதில் வந்து மாற்றங்கள் தெரியும். முகத்தில் அவங்களுக்கு உடம்பே மாற்றமாக வந்துடும். அதுக்கப்புறம் அந்த வலிப்பு நோயே வராது. வலிப்பு நோய் சரியாகிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.